ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த புளிய மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நல்லா கோடை வெயிலில் நல்லா தாங்கி வளரக்கூடிய மரம் பார்த்துடுங்க. இந்த நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து போர் தண்ணி இல்லாமல் நம்ம என்ன மரங்கள் வச்சு வளர்க்க அப்படின்ட்டு ரொம்ப டவுட்டில் இருப்பீங்க. ஏன்னா அதிகமாக வெயில் அடிக்குது, அதிகமாக வறட்சி தாங்குகிற மாதிரி கொஞ்சம் வெயில் காலங்களில் தாங்கி நம்மளுக்கு பயன் தரக்கூடிய மரங்களாட்டம் நம்ம வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கி இந்த புளிய மரத்தை நம்ம வளர்க்கலாம் பார்த்துடுங்க. வீட்டு முன்னே புளிய மரங்கள் வளர்க்கக்கூடாது. கொஞ்சம் பெரிய காம்பவுண்டாக இருக்குது அப்படின்னாக்கி ஒரு வீட்டு காம்பவுண்டுக்குள்ளேயே ஒரு ஓரமாட்டு இந்த புளிய மரங்களை வச்சு வளர்க்கலாம். அதாவது போர் தண்ணி இல்லாதவங்க, கொஞ்சம் தண்ணீர் பாசன வசதிகள் அதிகமாக இல்லாதவங்க, காடுகள்லேயே கூட இந்த புளிய மரங்கள், இந்த முருங்கை மரங்கள் இதெல்லாம் வச்சு அழகாக வளர்க்கலாம் பார்த்துடுங்க. இதெல்லாம் அதிக வறட்சிகளை தாங்கக்கூடிய மரங்கள் இதெல்லாம். இந்த இடத்துல வந்து போர் தண்ணி அதிகமாக கிடையாது. அதிகமாக வந்து நான் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன், கொஞ்சம் நம்ம வெயில்கள் அதிகமாக தாங்கக்கூடிய மரங்கள் எதெல்லாம் அப்படிங்கிறப்போ இந்த முருங்கை மரமும் இந்த புளிய மரமும் வந்து கொஞ்சம் அதிக வறட்சிகள் எப்படி இருந்தாலும் தாங்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு யூடியூப்பில் ஒரு சேனலை தான் சர்ச் பண்ணி பார்த்து நான் அந்த மரங்களை வாங்கி நட்டு வச்சேன். கிட்டத்தட்ட ஒரு இந்த மரம் நட்டு வச்சு கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷங்கிட்ட ஆகுது. இப்போ இந்த 2.5 வருஷத்தில் நான் வந்து ஒரு முதல் 1 இயர்க்கு மட்டும் லைட்டாக அப்பப்போ ஒரு மந்த்லி ஒன் டைம் வந்து ஒரு குடம் தண்ணி கொண்டு ஊற்றுவேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக இதுக்கு தண்ணியே ஊற்றுறது இல்லை. ஆனால் இந்த வெயில்லையும் இந்த ஏப்ரல் மே வெயிலில் இந்த வறட்சியை எந்த அளவுக்கு தாங்கி இந்த மரம் வளருது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மரத்தில் வந்து இப்போ காயெலாம் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. புளியங்காய் வந்து எந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? இதில் இந்த வெயில்களில் வந்து அதிக வறட்சிகளை வந்து ரொம்ப தாங்கக்கூடிய மரங்களை வந்து, அதாவது முந்திரி மரம், புளிய மரம் இதெல்லாம் நம்ம அதிக வளர்ச்சி தாங்கக்கூடிய மரங்கள் பார்த்துருங்க. இந்த மாதிரி மரங்களை வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீட்டில் இடம் இருக்குது, தண்ணி வசதி அதிகமாக இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் ஒரு 6 மந்த் 1 இயர்க்கு மட்டும் லைட்டாக நம்ம வந்து அது வேர் வந்து மண்ணில் ஊன்றி வளரக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும் ஆரம்பத்தில் ஒரு 1 இயர்க்கு மட்டும். வேறு இதில் பாருங்கள், நிறையா பூவெல்லாம் பூத்துருக்கு. இதில் புதுசாக நிறையா பிஞ்சு பூ காயெலாம் இல்லை கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட இது ஒட்டு மரம் தான். இது வாங்கி வைக்கிறப்போ இது 150 ரூபா போல் தான் இருந்துச்சு. நம்ம பார்த்து நல்லா தரமான கன்றுகளை பார்த்து நம்ம நட்டு வச்சோம்னாக்கி நம்மளுக்கு ஓரளவு பயன்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இது எதுக்காக இந்த வீடியோ அப்படிங்கிறதுனால, இப்போ அதிகமாக வெயிலாட்டிருக்கு. இந்த வெயிலாக எங்கே போட்டு நம்ம விவசாயத்தில் நம்ம ஊக்குவிக்கிறது, விவசாயங்களை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்ட்டு சிலர் ரொம்ப வந்து வருத்தப்படுவாங்க. இப்போ அதனால் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியான மரங்கள்னாக்கி இந்த புளிய மரம், வேறு முருங்கை மரம். பார்த்திங்களா, இந்த ஏப்ரல் மே கோடை வெயிலில் கூட இந்த முருங்கை மரங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் ஏதாச்சும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். முருங்கை மரத்தில் வந்து எல்லா முருங்கை மரமும் ஒழுங்காக வந்துக்கிடாது. அது ஒரு சில முருங்கை மரங்கள் மட்டும்தான் கொஞ்சம் சில இந்த வெயிலெல்லாம் தாங்கு பிடிச்சி வருது. அதை பார்த்து கொஞ்சம் நீங்கள் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா முருங்கையும் வெயிலை வச்சு நீட்டாக வராது. இதெல்லாம் இப்போ வச்ச முருங்கை மரம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி வச்சது. கொஞ்சம் வெயில் தாங்கி வளரும் அப்படிங்கிறனால நட்டு வச்சு பார்த்தேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த புளிய மரம் வந்து இப்போ ஒரு 2.5 வருஷத்துக்குள்ளே இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னாக்கி, இன்னும் ஒரு 2 வருஷம் ஆயிட்டுனாக்கி நல்ல பெரிய மரம் மாதிரி வளர்ந்துரும் பார்த்துடுங்க. அதனால இப்போ நம்ம ஒரு நேரம் நட்டு வச்சாலே போதும். நட்டு வச்சு ஒரு கூடி போனால் ஒரு 5 டைம்ஸ் நம்ம தண்ணி ஊற்றினாலே கூட போதும். இதுக்கெல்லாம் கொஞ்சம் வைக்கிறப்போ நல்லா ஆழமாக வைக்கணும். இதெல்லாம் சும்மா மேலோட்டமாக வச்சோம்னாக்கி வெயில் காலங்களில் வந்து ஈஸியாக வெயில் சூடு வந்து வேரில் வந்து ஈஸியாக அட்டாக் பண்ணிடும். அப்படிங்கிறதுனால வைக்கிறப்போவே நல்லா ஆழமாக தோண்டி வச்சுக்கிட்டிங்கனாக்கி மரங்கள் வந்து கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வைக்கிறப்போ இந்த கோகோ பீட்டு உரம்லாம் போட்டு வைக்கணும் பார்த்துருங்க. கோகோ பீட்டு உரம் இல்லை, அது வாங்க முடியல அப்படின்னாக்கி இந்த தேங்காய் குறும்பல் இருக்குல்ல, குறும்பல், சவுரி, தேங்காய் உரிச்சது இதெல்லாம் போட்டு கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதனால் இந்த விவசாயத்தில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மழை இல்லை தண்ணி இல்லை அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிக்காமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த கோடை காலங்கள்லேயே நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ 6 மந்த் நல்லா வெயில் அடிக்கும் அப்படின்னாக்கி அது பிறகு 6 மந்த் நம்மளுக்கு நல்லா மழை தான் பெய்யும். அப்படிங்கிறதுனால பிரச்சனை இல்லை. அந்த நம்பிக்கையில் நம்ம வந்து விவசாயங்களை மெயின்டைன் பண்ணலாம். அதனால் தைரியமாக நீங்கள் இந்த கோடை காலங்களை தாங்கி வளரக்கூடிய மரங்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்து அந்த மாதிரி மரங்களை வச்சு இன்னும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே வந்து போர் தண்ணி கிடையாது. மற்றபடி இங்கே வீட்டு பைப்பு தண்ணி அப்படி எதுவுமே கிடையாது. நான் வரப்போ கிட்டத்தட்ட ஒரு தண்ணி கேனில் மட்டும் தண்ணி கொண்டு வருவேன். கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி வச்சு பார்த்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்க இடங்கள் தான் இது. பின்னாடி நம்ம போர் போடலாம், நம்ம வெளியே எங்கேயும் போகிற மாதிரி இருக்குனாக்கி போர் போடலாம், நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயே நான் மரங்களை வந்து எவ்வளோ ஆர்வமாக வச்சு இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்ருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துடுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்களில் நிறைய பேருக்கு இந்த மாதிரி மரங்கள், செடி, இந்த மாதிரி இயற்கைகள் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய். வேறு ஒருத்தர் வந்து கொய்யா மரமும் நல்லா வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கொய்யா மரமும் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மாதிரி வந்துகிட்டு இருக்கு. இந்த இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. வரக்கூடிய நாள் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன். ஒரு வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ வருவேன். நல்லா தண்ணி ஊற்றுவேன். வைக்கிறப்ப நல்லா ஆழமாக வச்சு கொக்கோ பீட்டு உரம்லாம் போட்டு எடுத்து நீட்டாக வச்சுருக்கேன் பார்த்துருங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Okay friends.